Hello friends, welcome to Chennai Homemaker channel. இன்றைக்கி நம்ம கார்டனிங் வீடியோவில் ஒரு சூப்பரான ஒரு பழம் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதை எப்படி வளர்க்கலாம் அப்படிங்கிறது அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ஃப்ரூட்டு பேர் பீனட் பட்டருங்க. ஆல்ரெடி இதை பற்றி தான் வீடியோ போட்டிருப்பேன், ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன். இதில் வந்து தெளிவாக எல்லாத்தையும் பற்றியும் சொல்கிறேன். இந்த ஃப்ரூட் ஆக்சுவலாக மெயினாக பார்த்திங்கன்னா நிறைய நன்மைகள் இருக்குது. பட் நிறைய பேருக்கு செய்கிற தெரியறதில்ல. peanut butter அப்படிங்கிற பேர் ஏன் வந்துச்சு அப்படின்னா, அதை சாப்பிடும்போது அப்படியே நமக்கு வந்து வேர்க்கடலையுடைய டேஸ்ட்டும் கொஞ்சமாக அந்த வெண்ணெய் கலந்த டேஸ்ட்டும் இருக்கும். அதில் வந்து அது peanut butter அப்படிங்கிற பேர் வந்துச்சு. இதை பா இலைகள்லாம் பார்க்கும்போது நமக்கு காஃபிலாம் இருக்குல்ல, காஃபி செடியோட இலைகள் மாதிரியே இருக்கும். காய் காய்க்கிறதுமே அப்படி தான் இருக்குங்க. இதனுடைய பூக்கள் பார்த்திங்க அப்படின்னா மஞ்சள் கலரில் குட்டி குட்டியாக இருக்கும். பாருங்களேன், அதுலேருந்து தான் சைடில் பார்த்திங்களா குட்டி குட்டியாக வந்து ஆரம்பிக்கிது. நம்ம அந்த ஃப்ரூட் வர்றதுக்காகவே ஆரம்பிக்குது. நார்மலாக இந்த மாதிரி க்ரீன் கலரில் இருந்துட்டு அப்புறமா லைட்டாக ஒரு எல்லோ கலரில் சேஞ்ச் ஆகுங்க. இதில் ஷேட் பார்த்தாலே தெரியும். அப்புறம் இந்த எல்லோ கலர் பார்த்திங்களா, எல்லோ கலர்லேருந்து இந்த ஆரஞ்சு கலருக்கு வரும். ஆக்சுவலாக இது வந்து ஃபுல்லாக பழுக்கலை. இது வந்து சாப்பிடும்போது கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். பட் அந்த பீனட் பட்டருடைய டேஸ்ட், பீனட்டோடைய டேஸ்ட் இருக்கும். அதே டைம் இன்னும் நல்லா பழு பழுக்குங்க, ரெட் கலரில் ஆகும். நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாதிரி தாங்க இருக்கும், செரி மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த பழத்தில் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் நிறையவே இருக்குதுங்க. மினரல்ஸ் இருக்குது, பொட்டாசியம் இருக்குது. இது போக பார்த்திங்கன்னா பியூட்டி ப்ராடக்ட்ஸ்க்கு, க்ரீம்ஸ்க்கு யூஸ் பண்ணுவாங்க. நீங்கள் கூட நல்லா பழுத்த பழத்தை நீங்கள் வந்து யூஸ் பண்ணி நீங்கள் ஃபேஸ் மாஸ்க் யூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களோட டெட் செல்ஸ் எல்லாமே ரிமூவ் ஆகும். இப்போ பாருங்களேன், எனக்கு வந்து நல்லா பழுத்து அந்த கீழே விழுந்த அந்த சீட்லேருந்து கூட எனக்கு நிறைய கீழே வந்து கண்ணுகள் வந்து நிறையவே புடச்சிருக்கு. ஸோ இதே போல் நீங்கள் ஒரு செடி வச்சு விட்டால் கூட நிறைய கொத்து கொத்தாக சீசன் வைஸ் காய்ச்சிக்கிட்டே இருக்கும். கீழே உங்களுக்கு நிறைய அதுவாட்டே வந்துக்கும். நீங்களும் அதோட சீடு மூலமாக கூட நீங்கள் செடிகள் வந்து வளர்த்துக்கலாம். இப்போ நான் காமிச்சிட்ருக்க இந்த பழம் பார்த்தீங்க அப்படின்னா ஆரஞ்சு ஷேடில் தாங்க இருக்குது. இது ஆக்சுவலி நல்லா பழுக்கலை, ஓரளவுக்கு அந்த பழுக்க போகுது அப்படின்னு காமிக்கிறது தான் கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அதே டைம் நல்லா பழுத்தது அப்படின்னாக்கா இந்த ரெட் கலரில் இருக்கும். இந்த ரெட் கலர் தான் இப்படி நம்ம வந்து பண்ணும்போதே உங்களுக்கு தெரியும். ரொம்ப இதை பாருங்களேன், இந்த தக்காளியெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு மாதிரி வரும், அந்த மாதிரி ஒரு மாதிரி ஒட்டும் நமக்கு பட்டர். இதுலேயே நமக்கு கை பிசு பிசுன்னு நமக்கு தெரியும். டேஸ்ட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அப்படி நம்ம வேர்க்கடலை சாப்பிட்டா அந்த ஃபீல் கூடவே அந்த வேர்க்கடலைக்குள்ளே நம்ம வெண்ணெயை நல்லா கரைச்சி வச்சு சாப்பிட்டோம்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் இருக்கும். பட் ஹார்டாக இருக்காது. வேர்க்கடலை கடிக்கும்போது நமக்கு ஹார்டாக இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்காது. இதுக்கு உள்ள சீட்ஸ் பாருங்களேன், நான் எடுத்து காமிக்கிறேன். இந்த மாதிரி தான் சீட்ஸ் இருக்கும். நீங்கள் இதை வந்து டேரெக்டாக நீங்கள் வந்து விதைக்க போட்டாலும் உங்களுக்கு சூப்பராக சீக்கிரமாக முளைக்கும். அதே டைம் கொஞ்சம் லைட்டாக சன்னில் காய வைக்காமல் நம்ம நார்மலாக நிழலில் காய வச்சுட்டு நீங்கள் அப்புறமா சீடை முளைக்க போட்டாலும் வரும். ஸோ இப்போ நான் காமிச்சிட்ருக்கிறது பார்த்தீங்கன்னா சன்னில் லைட்டாக வந்து காய வச்சது, நிழலில் காய வச்ச சீட் தான். ஸோ இதில் வந்து பார்த்த உடனே நமக்கு ஸ்கின் வந்து மேலாப்பில் உரியும் பாருங்களேன்.
இது இந்த ஸ்கின்னு தான் இந்த ஒயிட் கலர் இருக்கிறது. இதை நீங்கள் உரிக்கணும்னு கூட அவசியம் இல்லை, டேரெக்டாக நீங்கள் நட்டுக்கிட்டால் போதும். இல்லை உங்களுக்கு இலகி வர்ற மாதிரி இருந்தால் கூட உரிச்சிட்டு கூட நீங்கள் வச்சாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நமக்கு சூப்பராக செடிகள் வரும். இதில் பாருங்களேன், இந்த சீட் நான் உரித்து காமிக்கிறேன். இதுலேயே உங்களுக்கு தெரியும் பாருங்களேன், அந்த ரெட் க்ரீன் கலரில் உங்களுக்கு ஸ்ப்ரவுட் வருது. ஓகேவா? இந்த பாருங்களேன், ஸ்ப்ரவுட் அழகாக வரும். ஸோ ரொம்ப ஆழமாக நட வேண்டாம், மேலாப்பில் நீங்கள் நட்டுட்டு கொஞ்சமாக உங்களுக்கு முளைக்க ஆரம்பித்தோன்னா நீங்கள் வந்து ரீபாட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ காமிக்கிற பிளான்ட்ஸ் எல்லாமே நான் சீடு போட்டு நார்மல் சாயிலில் தாங்க நான் வச்சுருந்தேன். எல்லாமே முளைக்க ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ அதுதான் இதோட அப்டேட்டை. இப்போ நான் ஒவ்வொன்றா லைட்டாக எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்காக. வேறு லைட் மேலாப்பில் தான் போட்டிருக்கேன். ஸோ மேலாப்பில் போட்டு ரொம்ப ஆழமால நடாததுனால டக்குன்னு என்னால் வந்து எடுக்க முடியுது. ஸோ பாருங்களேன், அழகாக இருக்குது இல்லையா? ஸோ நல்லா வேர் போட்டிருக்கு. இப்போ அந்த மண்ணெல்லாம் உதுத்து உங்களுக்கு நான் காமிக்கிறேன். உங்களுக்கு அப்படி தெரியும் பாருங்களேன். உங்களுக்கு அந்த வேர் அந்த சீடுடைய மேலே கோட்டிங் அதெல்லாம் அதுக்கு உள்ளே இருந்தால் உங்களுக்கு முளைக்க ஆரம்பிச்சிருக்கும். நர்சரியில் இந்த மாதிரி தான் அந்த பிளான்ட்ஸ் வந்து வளர்ப்பாங்க. இது வந்து கட் பண்ணி வச்சு நான் வந்து ட்ரை பண்ணதில்லை. ஏன்னா வந்து நிறைய சீட் போட்டாலே உங்களுக்கு சூப்பராக முளைக்க ஆரம்பிச்சு ஃபாஸ்ட் க்ரோத்து தாங்க. ஸோ நான் இப்போ வந்து பாருங்களேன், அதை நான் வந்து ஒவ்வொன்றா ரீபாட் பண்ணிவிட்டு ஜஸ்ட் நார்மல் ஒரு கவரில் நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவேன். இந்த பிளான்ட் ஆக்சுவலி நிறைய சேல்க்கு இருக்குது, வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. சீட்ஸும் நிறையவே சேல்க்கு இருக்குதுங்க. உங்கள் வீட்டில் யாருக்காச்சும் இந்த பிளான்ட் இருக்குது, இந்த ஃப்ரூட் நிறையவே காய்ச்சிருக்குதுன்னா நீங்கள் ஃபேஸ் மாஸ்க் யூஸ் பண்ணி பாருங்கள். சூப்பராக நல்ல டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு தெரியும். அதே டைம் நீங்கள் வந்து உங்கள் வீட்டிலேயே நீங்கள் வந்து இந்த பழங்களை வச்சு சோப்பே வந்து தயாரிக்கலாம். அதையும் யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் பொதுவாக சேல்க்கு இந்த பிளான்ட் வந்து இப்படி தாங்க முளைக்க போட்டுட்டு நான் வெளியில் இழுத்து ஒவ்வொன்றா ரீபாட் பண்ண ஆரம்பிச்சிடுவேன். விதைக்க போடுறதுக்கு மட்டும் ஒரு பாட்டில் இந்த மாதிரி மேலாப்பில் போட்டு விட்டுட்டு முளைச்ச பிறகு இந்த மாதிரி ஒவ்வொன்றா நான் எடுத்து பிளாக் கவர் இருக்கும்லங்க, இந்த கவரில் வந்து நான் பிளான் பண்ணிவிடுவேன். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு பிளான்ட்டாக நான் வச்சுடுவேன். ஸோ இந்த மாதிரி தான் சேல்க்கு நான் வந்து கொடுத்துட்ருக்குறேன். ஸோ வேணுங்கிறவங்க என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல கொடுக்குறேன், காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. இந்த பிளான்ட்டை பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். Chennai Homemaker like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.